பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கதிர் அப்படின்ற லீட் கேரக்டர் கிடைச்சது.
பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நீங்க வந்த கதையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த டே ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. அதை பத்தி எப்படி சொல்லாம இருக்க முடியும்? அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படங்கள் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அப்போதான் எனக்கு சடனா ஒரு நைட் ஒரு கால் வந்துச்சு. பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 பண்ண போறாங்க, அதுல கதிர் அப்படின்ற மெயின் லீட் ரோலுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்கிரீன் டெஸ்ட் பண்ணணும், நீங்க கரெக்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதனால இமீடியட்டா, அப்போ கால் வேற உடஞ்சிருந்துச்சு, கிரிக்கெட் ஆடி காலை உடச்சு வச்சிருந்தேன். கட்டெல்லாம் அவுத்துட்டு இமீடியட்டா போய் ஒரு ஸ்கிரீன் டெஸ்ட் கொடுத்தேன். லக்கிலி கடவுள் புண்ணியத்துல அது இமீடியட்டா ஓகே ஆச்சு. நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனா இதுதான் எனக்கு ப்ராப்பரான விசிபிலிட்டி இப்போ கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த கதிர் கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல். லைஃப்ல ஒரு பெரிய ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கீங்க, வாங்க உட்காந்துட்டே பேசுவோம். ஸோ இதுதாங்க எங்க room, Pandian Stores brothers boys room, எப்படி வேணாலும் சொல்லலாம். டயர்டா இருந்தா வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, ட்ரெஸ் மாத்துறது, சாப்பிடுறது, அப்பப்போ சும்மா அரட்டை அடிக்கிறது, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ற ரூம் இதுதான். முக்காவாசி டைம் ஷார்ட் இல்லைன்னா இங்கே தான் இருப்போம், இல்ல அங்க இருப்போம்.
ஒரு ஆர்டிஸ்டா உங்களை நீங்க க்ரூம் பண்ணிக்க என்ன பண்ணுவீங்க?
உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? ஏன்னா உண்மையை சொல்லணும்னா க்ரூமிங் அப்படின்றது ரொம்ப ஓவர் ரேட்டட் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நீங்க எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றீங்களோ, I think that is the best grooming. Of course கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிடணும். அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருமே ட்ரை பண்றோம், பண்ணிட்டே இருப்போம். ஜங்கை ரொம்ப கம்மியா அவாய்ட் பண்ண முடியாது இன்னைக்கு காலகட்டத்தில் ஜங்கை. ஸோ சிப்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சு நல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். பட் அதை தவிர ரொம்ப மேக்கப் போடுறதோ இல்ல ஓவர் ட்ரெஸ் பண்றதோ எப்பவுமே எனக்கு